இன்றைய சிறுகதை. துறவி ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களை தூக்கிக் கொண்டு மலை உச்சியை நோக்கி ஏறிக் கொண்டிருந்தார். செங்குத்தான மலை, எனவே மேலே ஏற ஏற சுமை அதிகமாகி மூச்சு வாங்க துவங்கியது அவருக்கு. சற்று தூரம் இன்னும் முன்னால் போனதும் அங்கே ஒரு மலைவாசி சிறுமி தனது 3 வயது தம்பியை தூக்கி கொண்டு உற்சாகமாக பாடல் ஒன்றை பாடிக்கொண்டு மிக சாதாரணமாக மலை உச்சியை நோக்கி போவதை பார்த்தார். துறவிக்கே ஆச்சரியமான ஆச்சரியம். அவர் சிறுமியை பார்த்து கேட்டார், என்னம்மா இவ்வளவு சிறிய பையை தூக்கி கொண்டு மலை ஏற என்னால் முடியவில்லையே, உன்னால் எப்படி அம்மா இவ்வளவு பெரியவனை தூக்கி கொண்டு ஏற முடிகிறது? அதற்கு அந்த சிறுமி பதில் சொன்னாள், ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது ஒரு சுமையை, ஆனால் நான் தூக்கி கொண்டிருப்பது என் தம்பியே. துறவிக்கு புரிந்தது, அன்பு எதையும் சுமக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறுகதை. ஒருமுறை சிவனும் பார்வதியும் வானத்தில் உலா வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு குளத்தில் ஒரு கொக்கு ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. உடனே பார்வதி சிவனிடம், இந்த கொக்கு ஏன் ஒற்றை காலில் நிற்கிறது என்று கேட்டார். sivan, கொக்கே, உனக்கு என்ன வேண்டும்? சொர்க்கத்துக்கு வருகிறாயா என்று கொக்கிடம் கேட்டார். சொர்க்கத்தில் 1000 மீன் கிடைக்குமா என்று கேட்டது கொக்கு. கிடைக்காது என்றார் sivan. அப்போ சொர்க்கத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எங்கே 1000 மீன் கிடைக்கிறதோ அதுவே எனக்கு சொர்க்கம் என்றது கொக்கு. எங்கே நமக்கு நிம்மதி கிடைக்கிறதோ அதுவே நமக்கு சொர்க்கம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.